அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் இந்த ஆலயம் போயிட்டு அந்த அம்மாவை தரிசனம் செய்யும் பொழுது உங்களுக்கு எந்த விதமான வரன்களை வந்து அருளுவார் அப்படின்னு வந்து பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ மகரம் ராசி மற்றும் மகரம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மன் அந்த தரிசனம் நீங்கள் செய்யும் பட்சத்தில் எந்த விதமான வரன்களை உங்களுக்கு வாரி வழங்குவார் அப்படின்னு தான் இந்த காணொலி பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்போ அதுக்கு முன்னாடி உங்களின் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் ஆகச் சிறந்த ஒன்று. அதை நீங்க செஞ்சா மட்டும்தான் இந்த கோயிலுக்கு போகும் பொழுது அந்த அம்பாளை தரிசனம் செய்யும் பொழுது உங்களுக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்கும். இல்லைன்னா அந்த அம்பாளையே அழைத்து கொண்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வைத்து நீங்கள் சேவித்தாலும் கூட தசை நடத்தும் கிரகம் நிச்சயம் அருள விடாது. அருளினாலும் நீங்கள் அதை பெறுவதற்கு தகுதியானவராக இருக்க முடியாது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. தசை நடத்தும் கிரகம் யோகமானதாக நன்மையானதாக இருந்துவிடும் பட்சத்தில் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க போனீங்கன்னா தாராளமா அந்த வரம் வந்து உங்களுக்கு வந்து அனுகிரகமா வந்து சேரும். ஆனால் தசை நடத்தும் கிரகம் சரியில்லை என்றால் நிச்சயம் அந்த அம்மா அருள் அது வந்து கிடைக்கிறது அப்படிங்கிறது வந்து குதிரை கொம்பா இருக்கும், கிடைக்காது. ஓகேங்களா? அப்போ நீங்க என்ன பண்ணணும், எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கினால் மட்டுமே உங்களுக்கு ஆகச்சிறந்ததாக உங்களுடைய வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறது வந்து தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்கள். இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல வந்து எந்த கிரகம் தசை நடத்துகிறது என்பதை எளிதாக அறிய அப்படின்ற காணொலி லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், போய் பாருங்க. அதை பார்த்து எந்த கிரகம் தசை நடத்துதுன்னு தெரிஞ்சுக்கங்க. எந்த கிரகம் தசை நடத்தினால் எந்த தெய்வத்தை வணங்குதல் வேண்டும், எவ்வாறு வணங்குதல் வேண்டும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்கிறேன். போய் பார்த்து கரெக்டாக அறிந்து தெரிந்து புரிந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழ் நெஞ்சங்களே. ஏன் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்வது எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் மிக மிக அவசியம். இன்னைக்கு நீங்க எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், யார் யாரையெல்லாம் பார்க்கணும், எவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணணும், என்ன சாப்பிடணும், என்ன கலர் சட்டை போடணும், வருமானம் இருக்குமா, யார் கூட சண்டை வருமா, பிரச்சனையை சந்திக்க நேரிடுமா, காரிய தடைகள் இன்றி இன்னைக்கு வந்து நகருமா, இல்லை பிரச்சனைகளை சந்திப்பீங்களா, இந்த மாதிரி உங்களுடைய ஒவ்வொரு விஷயமும் அந்த தசை நடத்தும் கிரகத்தின் கைகளில் தான் இருக்கிறது தமிழ் நெஞ்சங்களே. ஓகேங்களா? அதனால தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரிப்பது ஆகச்சிறந்த ஒன்று. அப்பத்தான் இந்த பலன்கள் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. இப்போ விஷயத்துக்கு வந்துடுவோம். ஏன் இந்த மாதிரி எல்லா காணொலியும் சொல்றேன் அப்படின்னா, எப்பயாவது ஒரு டைம் ஆவது கெட்டியா பிடிச்சிப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை தான். அதே மாதிரி தான் இப்போ வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இந்த மதுரை மீனாட்சி அம்மன் தரிசனம் செய்யும் பட்சத்தில் என்ன கிடைக்கும் இந்த மகர ராசி மகர லக்னத்துக்கு? பாருங்க, நீங்க இந்த அம்மாவை வந்து தரிசனம் பண்ணீங்கன்னா முதல்ல திருமணம் சார்ந்த மகர ராசி மகர லக்னம், ஓகேங்களா? லக்னம் மெயின். திருமணம் சார்ந்த சகலவிதமான சிக்கல்கள், தோஷங்கள், தடைகள் எல்லாமே உடைஞ்சு போயிடும் இந்த அம்மாவை நீங்க வந்து தரிசனம் பண்ணீங்கன்னா. அப்புறம் கணவன் மனைவி ஒற்றுமை மேன்மேலும் அதிகரிக்கும். எப்படா சொல்ற, இந்த மாதிரி வந்து சனி பகவான் வந்து மகரம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. சுபத்துவப்படுத்தணும். யாரும் யாருக்கும் பகையும் கிடையாது. யாரும் யாருக்கும் எந்த கிரகத்துக்கும் எந்த கிரகமும் நட்பும் கிடையாது, பகையும் கிடையாது அப்படிங்கிறத தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அங்கதான் இருக்கு மகரத்துக்கு அந்த களத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விதிக்கப்பட்ட விதி இந்த அம்மாங்கிறது. ஓகேங்களா? பார்வதி அம்மன் அப்படிங்கிறது வந்து அதுதான் விதி. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் இது. இங்க பார்த்தீங்கன்னா முதல்ல பூஜை நடக்கிறது இந்த அம்மாவுக்கு பண்ணதுக்கு அப்புறம் தான் சிவனுக்கே பண்றாங்க. மொத்தம் 366 மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் வந்து இருக்கு அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. இதுல எல்லாத்துக்குமே மூலவர் மூலதனமான ஆலயம் எது அப்படின்னா மதுரை மீனாட்சி தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே திருமணம் சார்ந்த எந்த தோஷமா இருந்தாலும் சரிங்க, நீடித்த திருமண சண்டைகள் முதற்கொண்டு எதா இருந்தாலும் சரி, திருமணம் தோஷம் பரிகாரம் எல்லாமே இங்கதான் கிடைக்கும். தோஷம் எல்லாம் இங்க போனா தான் விட்டு அகலும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இங்க எந்த அளவுக்கு இந்த அம்மாவை வந்து தரிசனம் பண்றீங்களோ, திங்கட்கிழமையில வந்து அந்த ஆலயம் போயிட்டு தரிசனம் பண்றீங்களோ, எந்த அளவுக்கு பண்றீங்களோ கணவன் மனைவி சார்ந்த அந்த ஒற்றுமை வந்து மேன்மேலும் அதிகரிக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி இரண்டாவது குழந்தை யாராவது வேண்டி வேண்டி இருக்கும் பட்சத்தில், இரண்டாவது குழந்தைக்காக காத்திருக்கும் பட்சத்தில் இந்த அம்மா கிட்ட போனீங்கன்னா அருளப்படும். இந்த அம்மாவால் தான் கொடுக்க முடியும் உங்களுக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. நீங்க எந்த அளவுக்கு இந்த அம்மாவை தரிசனம் பண்றீங்களோ உங்களுடைய தேக திருத்தம் அங்க வனப்பு அதிகரிக்கும். என்ன நடக்கும், எப்படா தானா வந்துருமா அப்படின்னா, இங்க போனீங்கன்னா ஒரு பர்ஃபெக்ஷன் வரும். காலையில் எழுந்துச்சு ஓடுவீங்க, எக்ஸசைஸ் பண்ணுவீங்க, ஜிம்மில் போய் ஜாயின் பண்ணுவீங்க, இல்லை பல விளையாட்டுகளில் கலந்துக்கிட்டு நல்லா உடலை வந்து வச்சுக்கணுன்ற ஆசை வரும் இங்கே போனீங்கன்னா. அப்போ என்ன ஆகும், உடல் தேக திருத்தம் தானா வருதா இப்போ? அந்த மாதிரி வந்து அங்க வனப்பு இங்கே தான் இருக்கு. அதே மாதிரி அந்த மாதிரி அங்க வனப்பு ஏற்படும் பட்சத்தில் எதிர்பாலின ஈர்ப்பு, முகத்துல வந்து கலை வந்து வேற லெவலுக்கு வந்துடும். நீங்க எந்த அளவுக்கு இந்த அம்மாவை வந்து தரிசனம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு முகக்கலை, அதாவது எதிர்பாலின ஈர்ப்பு வந்து அதிகமாகும். அப்புறம் இந்த பார்ட்னர்ஷிப் தொழில் இருக்கு பாருங்க, அதெல்லாம் விட்டுறலாம் அப்படின்ட்டு வந்து இருக்கிறவங்க, அப்புறம் அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஏகோபித்த சிக்கலை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க, இது பெரிய தலைவலியா இருக்கு, தெரிஞ்சோ தெரியாமலே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்ட்னருக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் போறது, தொழில் நஷ்டத்தை வந்து சந்திக்கிறது, எது எடுத்தாலும் தடைகளாக இருக்கிறது. அது சார்ந்த விஷயங்கள்ல அதை செயல்படுத்த போகும்போது பார்த்தீங்கன்னா அது சார்ந்த விஷயங்கள்ல தடைகள், தாமதங்கள், காரிய தடைகள் இருக்கிறது. இது எல்லாமே விட்டு போயிடும். நஷ்டமாகி கொண்டிருந்த பங்கு தொழில், பார்ட்னர்ஷிப் தொழில் லாபத்தை நோக்கி திரும்பும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி வெகுஜன தொடர்பு புகழை கொடுக்கும். இங்க போனீங்கன்னா எந்த அளவுக்கு இந்த அம்மாவை வந்து வேண்டுறீங்களோ அந்த அளவுக்கு மக்கள் தொடர்பு, இந்த மக்கள் பணியெல்லாம் செய்வாங்க. ஒரு நாளைக்கு நான் இவ்வளோ மக்களை நான் வந்து சந்திச்சாதான் என் பொழப்பே ஓடும் அப்படின்றவங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மளிகை கடையே வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வாடிக்கையாளர் ரொம்ப முக்கியம் இல்லையா? மக்கள் வந்து வந்து அந்த தொடர்பு இருக்கு இல்லைங்களா? அந்த மக்கள் தொடர்பு, அந்த இந்த வெகுஜன தொடர்பு, இது வந்து பார்த்தீங்கன்னா சிறக்கும். அப்போ என்ன நடக்கும்? வியாபாரம் நல்லா நடக்கும். இந்த விஷயத்துல அந்த வெகுஜன தொடர்புல புகழ் உருவாகும். நீங்க எந்த அளவுக்கு இந்த அம்மா வேண்டுறீங்களோ புகழ் வந்து அதிகமாகும் உங்களுக்கு. அப்போ நீங்க எந்த அளவுக்கு நியாயமா நடந்துக்கணும், எந்த அளவுக்கு தரமான பொருள்களை வந்து கொடுக்கணும், எந்த அளவுக்கு பேச்சு, உங்களோட பேச்சு அவங்களை ஈர்க்கிற மாதிரி இருக்கணும், இது எல்லாமே கொடுத்துரும். நீங்க இங்க போனீங்கன்னா இது வந்து நடக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுங்க. அப்புறம் நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். நல்ல நண்பர்கள் தான் நலம் விரும்பிகளா மாறுவாங்க. உங்க நலத்தின் மீது அக்கறை கொண்ட நண்பர்கள் இவங்க வந்து நல்ல நண்பர்கள் வந்து நலம் விரும்பிகளா மாறுறது இங்கதான். அப்போ உங்கள் மீது அக்கறை கொண்ட நண்பர்களாக மாறுவார்கள். ஓகேங்களா? நல்ல நண்பர். அதே மாதிரி நண்பர் பகை, நல்ல நண்பனா எனக்கு வந்து இப்போ வந்து விரோதியா இருக்கிறான், சரியில்லை அப்படின்னா அந்த பகை வந்து மாறும். சரி விட்றா, பரவாயில்ல, பார்த்துக்கலாம், ஏதோ தப்பு நடந்து போச்சு, அந்த மாதிரி ஒன்று சேர்றது. அந்த மாதிரி வந்து நல்ல நண்பர்கள், நண்பர்களின் பகைகள் வந்து எல்லாமே மாறும். அதே மாதிரி தாம்பத்திய சுகம் வந்து அதிகரிக்கும். இங்கே போனீங்கன்னா எந்த அளவுக்கு போறீங்களோ அந்த அளவுக்கு அதிகரிக்கும். சிறுநீரக கோளாறுகள், மர்மஸ்தான நோய்கள், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இதில் இருக்கக்கூடிய மர்மஸ்தான நோய்கள் பிளஸ் சிறுநீரக கோளாறுகள் இது எல்லாமே வந்து தீர்ந்துரும், உங்களை விட்டு அகன்று விடும். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த அம்மாவை வந்து தரிசனம் பண்றீங்களோ, பக்கத்துல இருக்கிற சிவன் ஆலயத்தில் உள்ள அம்பாளை தரிசனம் பண்ணாலும் நடக்கும், சாந்தமா இருக்கிற எந்த அம்மனை வேணும்னாலும் வணங்கினாலும் இது நடக்கும். ஆனாலும் மதுரை மீனாட்சி ஆகச்சிறந்த மகிமை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை கோளாறுகளை வந்து நிறைய அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி கர்ப்பப்பை கோளாறுகளில் இருக்கக்கூடிய சிக்கல் எல்லாமே இவங்களை விட்டு விலகும். எந்த அளவுக்கு நீங்க இந்த அம்மாவை சுபத்துவப்படுத்துறீங்களோ, நல்ல சரணடைகிறீங்களோ இந்த அம்மாவை, உங்களுக்கு கர்ப்பப்பை கோளாறுகள் உங்களை விட்டு அகலும். அதே மாதிரி ஒரு பிரச்சனை, ஒரு கட்டி போட்ட மாதிரி ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்குதுன்னு வச்சோங்களேன், விட்டு நகருனாங்குது, இது வந்து என்னை விட்டு நகுந்தா தான் நான் வந்து வெளியே வர முடியும் அப்படின்ற மாதிரி அந்த சிக்கல் இருக்கு பாருங்க. அந்த சிக்கல்லேருந்து வெளிவருதல் அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி ஞாபக மறதி இருக்காது. நீங்கள் எந்த அளவுக்கு அந்த அம்மாவை தரிசனம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஞாபக மறதிங்கிறது விட்டு போயிடும். ஒரு பொருளை வச்சுட்டு மறந்துட்டு போயிடுறது, அப்புறம் வந்து இத்தனாம் தேதி இது வந்து பண்ணோம் அப்படின்ற ஞாபகம் வராமல் போகிறது. அப்போ என்ன விஷயம் ஞாபக மறதி இல்லைன்னா, படிப்பு படிச்சிங்கன்னா ஞாபகம் நிற்கும், இது வந்து பிடிச்சிக்கணும் நீங்கள். அப்போது இந்த அம்மா இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு, மெயினாக மகர லக்னம் பிறந்தவங்களுக்கு அந்த ஞாபக மறதி வரக்கூடாதுன்னா இந்த அம்மா தான் கொடுப்பாங்க. அப்போ வந்து தாராளமாக படிப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் மறந்து போயிடுது அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கே போயிட்டு அந்த அம்மாவை அருள்பாவித்து வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆகச்சிறந்ததாக மாறும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. மட்டும் இல்லை, இங்கே போனீங்கனாலே உங்களுக்கு வந்து பால், நெய், இனிப்பு வகைகள் மேல் ஆர்வம் அதிகரிக்கும். வாசனை பூக்களின் மேல் ஆர்வம் அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த சென்ட் அடிச்சுக்கிறது இதெல்லாம் பண்ணவங்க வாசனை திரவியங்கள் மேலே ஆர்வம் அதிகரிக்கும். இந்த பானங்கள், குளிர்பானங்கள், இதில் இது மேலே வந்து அந்த டேஸ்டாக இருக்கிற பானங்கள் இது மேலெல்லாம் வந்து ஆர்வம் வந்து போனீங்கன்னா அதிகமாகும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் பெருமையை கொடுக்கும். ஒரு விஷயம் பண்றீங்க, அது ஆகச்சிறந்ததாக மாறுது, அதனால் பெருமை உடையவர்களாக நீங்கள் வந்து மாறுவீர்கள். புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை வேற வேற. ஆனா பெருமை அப்படிங்கிறது வந்து இங்கே தான் இருக்கு. ஒவ்வொரு செயல்களிலும் ஒரு பெருமை வந்து இருந்துகிட்டே தான் இருக்கு. அது வந்து கிடைக்கணும் அப்படின்னா இந்த அம்மா கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. இசை அறிவு, அந்த சங்கீத நாட்டம், இசை அறிவு, இசைக்கருவிகள், இதெல்லாம் இது மேலெல்லாம் இதுல இது விஷயங்கள்ல வந்து யார் யாரெல்லாம் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாலும் சரி, ஈடுபாடு அதிகமாகும். இதுல யாராவது இருந்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி வந்து பெறுவீங்க அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அதே மாதிரி வியாபாரம், வாணிபம், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த வெகுஜன தொடர்பால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் கிடைக்கும். நல்ல வியாபாரம் வந்து வளர்ச்சி வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுங்க. துணிமணிகள், நல்ல துணிமணிகள்லாம் நல்லா இங்கே போயிட்டு தரிசனம் பண்ண பண்ண நிறைய துணிமணிகள்லாம் சேரும். துணிமணிகள், நகை நட்டு கூட சேரும். அதே மாதிரி ஒரு பிழையான வழி, வழி தவறி பிழையான வழியில வந்து போயிட்டு இருக்கீங்கன்னு வச்சோங்களேன். ஒரு விஷயம் பண்றீங்க, இந்த வழியில போனா கரெக்டா இருக்கும் அப்படின்னு நினைச்சு போயிட்டு இருக்கீங்க, நீங்க போயிட்டு இருக்கீங்க, நீங்க செஞ்சிட்டு இருக்கிறீங்க. அந்த வழி தவறா இல்லையா அப்படின்ட்டு இந்த அம்மா காட்டி கொடுக்கும். தவறான பிழையான வழியில் இருந்து நேர் வழிக்கு திரும்புதல் அப்படிங்கிறது இங்கதான் இருக்கு. மெயினா இன்னொரு விஷயம், பகைவர்கள் வந்து இருக்க மாட்டாங்க. நீங்க எந்த அளவுக்கு இந்த அம்மாவை தரிசனம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு பகைவர்கள் வந்து அழிந்து போவார்கள். அதே மாதிரி தூர இடத்தில் சேமித்தல், பணத்தை பதுக்கி வைத்தல், சேமித்தல், அல்லது சொத்து வாங்கி போடுதல், இந்த மாதிரி தூரமாக ஒரு இடத்துல வந்து சேவ் பண்ணி வைக்கிற விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மா தான் கொடுக்கணும். இந்த அம்மா அருளினால் மட்டும்தான் நம்மளுக்கு உண்டு. அதே மாதிரி விந்து பிரச்சனைகள், ஆண்களுக்கு வந்து விந்து பிரச்சனைகள் இருக்கும், இங்கே போனீங்கன்னா அது வந்து சால்வ் ஆகும். மர்ம உறுப்பு பிரச்சனையும் சரி, விந்து பிரச்சனையும் சால்வ் ஆகும். அதே மாதிரி இங்கே இந்த அம்மாவோட ஆலயத்தில் பாருங்க, இந்த மகர ராசி மகர லக்னம் பிறந்துட்டீங்க, இந்த அம்மாவோட ஆலயத்தில் நீங்கள் காலடி வைக்கும் போதெல்லாம் ஒரு விஷயத்தை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஏதோ ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று தவறாக நடக்க போகுதுன்னா கூட விடாது. அந்த தவறாக நடக்க போகிறதுக்கு இந்த அம்மாவோட ஆலயத்தில் காலடி வச்சாலே பரிகாரமாக மாறும். அது வராது, உங்களை அண்டாது அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. அப்புறம் யார் யாரெல்லாம் காதல் பண்றீங்களோ, லவ் பண்றீங்களோ, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து வெற்றி கிடைக்கணும்னா இங்கே தான் போகணும். அதே மாதிரி உற்றார் உறவினர்கள், சுற்றத்தார்கள், நெருங்கிய உறவுகள், இவங்க எல்லாராலையும் எனக்கு உதவி கிடைக்கணும், இவங்க கூட அந்யோன்யமாக வாழணும், இவங்க ஒன்றா இருக்கணும், நாங்கள் இவங்க கூட பகைமையை வந்து வளரக்கூடாது, இவங்க கூட சேர்ந்து நல்ல மாதிரி எங்களுடைய வாழ்க்கை வந்து இவங்க மத்தியில் முதன்மையானதாக நல்ல மாதிரி வாழணும் அப்படின்னா இந்த அம்மா தான் கொடுக்கணும், கொடுக்கணும், கொடுக்கணும். இவ்வளவு விஷயங்களை வந்து அருளுவதற்காக இந்த மகர ராசி, மெயினாக மகர லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு அந்த மதுரை மீனாட்சி அம்மன் அருள் பாவிப்பதற்காக காத்திருக்கிறார். இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்து விட்டாலே மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் கால் வைத்து அந்த அம்மனை தரிசனம் செய்தாலே இவ்வளவு நற்பலன்களும் கிடைத்து விடுமா என்றால் நிச்சயம் கிடையாது. தமிழ் நெஞ்சங்களே, தசை நடத்தும் கிரகம் என்பது ஆகச் சிறந்த ஒன்று. அந்த அம்மா தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் அனுசரிக்காமல் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வரம் அப்படிங்கிறத வந்து உங்களை நீங்கள் பெறுவதற்கு தகுதியற்றவர்களாகவே இருப்பீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரிக்கும் பட்சத்தில் மேற்கூறிய சகலவிதமான நற்பலன்களும் உங்கள் மீது அந்த அம்மா வரமா வரமா கொடுப்பாங்க. மடை திறந்த வெள்ளமாய் அந்த வரங்கள் எல்லாம் மாறும், உங்கள் மீது பாயும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஓகே, இந்த மதுரை மீனாட்சி அம்மன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வணங்கலாம் அப்படின்னா, நெல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட காரகம். அப்போது இந்த நெல் வேக வைக்காத நெல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெல் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயந்தரமாக ஊற போட்டு திங்கட்கிழமை காலையில் 6 to 7 சந்திர ஹோரை வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊற வச்ச வாட்டரை வந்து குடிக்கலாம்.
உங்க நினைச்சது நிறைவேறும். ஓகேங்களா? அப்படியே தரிசனம் பண்ணணும் அந்த அம்மாவை. நீங்கள் நினைச்சதே நிறைவேறும். மேற்சொன்ன பலன்கள் எல்லாமே ஆகச்சிறந்ததாக உங்கள் மீது வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி இந்த மல்லிகைப்பூ செடி இருக்குது பார்த்தீங்களா? மல்லிகைப்பூ செடி நல்ல வாசனையாக வரும் பார்த்தீங்களா? அந்த மல்லிகைப்பூ செடி, முருங்கை மரம், இதெல்லாம் வீட்டு பக்கத்தில் வச்சு வளர்த்தலாம். அதை வந்து காயாமல் காய விடாமல் நல்ல மாதிரி வளர்த்துனீங்கன்னா விருட்ச சாஸ்திரம் சொல்லுதுங்க, உங்களுடைய பாவம் விலகும், வம்ச விருத்தி உண்டாகும், வம்சம் தலைக்குங்குது விருட்ச சாஸ்திரம். அந்த அளவுக்கு இந்த அம்மா வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கண்டிப்பாக கொடுப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சு இந்த அம்மாவுக்கு பொங்கல் வச்சு படைச்சி பச்சரிசியில் வெண்பொங்கல் வைக்கலாம், சக்கரை பொங்கல் வைக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொங்கல் வச்சு திங்கட்கிழமை அன்னைக்கு அந்த அம்மாவுக்கு படைச்சி பூஜித்து அனைவருக்கும் நீங்கள் பிரசாதமாக கொடுக்கும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை ஆகச்சிறந்த வாழ்க்கையாக மாறும் என்பதில் துளி கூட சந்தேகமே வைத்துக் கொள்ளாதீர்கள் தமிழ் நெஞ்சங்களே. அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்க வென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.